ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் july மாத பலன்களை நாம் பார்க்கப் போகின்றோம். வழக்கமாக உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய சொந்த லக்னத்திற்கு உண்டான ராசிக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்கலாம். கடக ராசிக்கு july மாத பலன்களை பார்க்கலாம். மாத ஆரம்பத்தில் உங்கள் ராசிநாதன் 10இலே 10 கூடிய செவ்வாயுடன் இருந்து செவ்வாயினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கின்றது. ராசியிலே 3 12 கூடிய புதன் இருக்கின்றார். அதனால் உங்களுடைய ஒன்றாம் வீட்டு பலனுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் பூரணமாக கிடைக்கும். 11ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் 11இலே வருவார். அப்பொழுது குருவுடன் சேர்க்கை சேர்ப்பார். ராசிக்கு 11இலே உங்களுக்கு தர்ம கர்மாதி யோகம் ஏற்படுகிறது. ஆனால் பலவிதமான நன்மைகள் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக நடக்கும். இருந்தாலும் உங்கள் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறது. அதுவும் வக்கரமாக இருக்கின்றது. வக்கரத்தில் உக்கரபலம் என்பதனால் எந்த புதிய முயற்சியும் நீங்கள் ஆரம்பிப்பது தேவையில்லை. புதிய முயற்சிகள் நீங்கள் கட்டாயம் தவிர்க்கலாம். கூடுமான அளவு இரவில் பயணங்களை தவிர்ப்பதும் வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடல் நலத்திலும் சற்று கூடுதலான அக்கறையை கட்டாயம் செலுத்த வேண்டும் என்பது தெளிவு. அதே வேளையில் ராசிக்கு தர்ம கர்மாதி யோகம் சம்பந்தம் இருப்பதினால் உங்களுடைய அடிப்படை விஷயமான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு குறைவு இருக்காது. உடல் நலத்திலும் அக்கறை செலுத்த வேண்டும். புதிய முயற்சிகளை கூடுமான அளவுக்கு தவிர்க்க வேண்டும். பழைய விஷயங்கள் எந்த தங்கு தடை இல்லாமல் செய்யலாம். புதிய முயற்சிகளை மட்டும் தவிர்ப்பது தற்காலத்திற்கு நன்மையை தரும் என்பதும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சூரியனாகின்றார். அவர் ராசிக்கு 12இலே இருந்தாலும் தான் வீட்டிற்கு ராசிக்கு 12இலே இருந்தாலும் தான் வீட்டிற்கு அவர் 11இலே ஆரம்பத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்திருக்கின்றார். அதனால் குடும்பத்தில் சந்தோஷமும் தனப்பிராப்திக்கெல்லாம் எந்த குறைபாடும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் 11ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயினுடைய பார்வை கிடைக்கும். அப்பொழுது குடும்பத்திற்கு தேவையான சகல விதமான நன்மைகளும் தனப்பிராப்தியும் பூர்ணமாக கிடைக்கும். அதே வேளையில் 8இலே இருந்து சனி பகவானுடைய பார்வையும் 2ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் குடும்பத்தில் கலகங்கள் உண்டாகும், நன்மை அமைதி குறையும். உங்கள் பேச்சில் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். 16ஆம் தேதிக்கு பிறகு 12இல் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலே சஞ்சரிப்பார். 2ஆம் வீட்டிற்கு அவர் விரயத்தில் இருக்கின்ற காரணத்தினால் குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள், சலசலப்பு எல்லாம் வரும். யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது. பண விஷயத்தில் 100% எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடன் தேவையில்லாமல் வாங்கக்கூடாது. மற்றவர்களுக்கு முன்ஜாமீன் போகக்கூடாது. வாக்குறுதியை கொடுக்கக்கூடாது. கூடுமான அளவுக்கு வெளியிலும் சரி குடும்பத்திலும் சரி மௌனத்தையும் கடைபிடித்தால் கூடுமான அளவுக்கு எந்த தவறுதலான சொல்லும் சூடான சொல்லையும் தவிர்த்து மௌனமாக இருந்தால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் குடும்ப அமைதி கெடாமல் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இல்லை என்றால் தேவையில்லாமல் பலவிதமான பிரச்சனைகள் வரும். தமிழில் இப்போ ஒரு பழமொழி சொல்வார்கள், சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தான். அதுபோல் உங்கள் வாயாலே நீங்கள் கெட்டிவிடுவீர்கள் என்பதை மிக மிக கவனமாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். குடும்ப சூழ்நிலை எந்த விதமான தங்கு தடையாமல் இருப்பதற்கு மிக மிக அவசியம். அதுவும் மாத இறுதியில் குறிப்பாக 19ஆம் தேதிக்கு பிறகு பலவிதமான சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளதால் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆனாலும் செவ்வாயினுடைய பார்வையால் தனப்பிராப்திக்கு குருவினுடைய சஞ்சாரத்தினாலும் பணம் தேவையான அளவுக்கு உங்கள் தகுதிக்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் கட்டாயம் வரும் என்பது மட்டும் தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் புதனாகின்றார். ஆரம்பத்தில் உங்கள் ராசியிலே இருக்கின்றார். மூன்றிலே கேது பகவான் இருக்கின்றார். ராகு கேது சம்பந்தத்துடன் மூன்றாம் வீட்டை குரு பகவான் பார்வை இருப்பதினால், சகோதரக்காரகன் செவ்வாய் சாதகமாக இருப்பதினால் இளைய சகோதரர்களுடைய ஒத்துழைப்பு, நண்பருடைய ஒத்துழைப்பு முழு அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும். முழு அளவிலே கை கொடுக்கும். எடுக்கின்ற முயற்சிகள் கடின முயற்சி, கடின உழைப்புக்கு பிறகு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் காணலாம். புதிய நண்பர்களுடைய வருகை உங்களுக்கு உண்டாகும். பலருக்கு விஐபிகளுடைய தொடர்புகள் கிடைக்கும். அவர்கள் மூலமாக நீங்கள் முன்னேறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக உங்களுக்கு சம்பந்தமில்லாத நபர்களாக அவர் இருப்பார்கள். வேற்று மதத்துக்காரர்களாகவும் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவர்களை வைத்து நீங்கள் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு உண்டாகும். அதை நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடவர் சுக்கிர பகவான் ஆகிறார். அவர் ஆரம்பத்திலே 12லும் பிறகு 7ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியிலே சஞ்சரிப்பார். ஆரம்பத்திலே செவ்வாயினுடைய பார்வை 4ஆம் வீட்டிற்கும் 4ஆம் வீட்டு அதிபதிக்கும் கிடைப்பதினால் 4ஆம் வீடு பூரண பலமடைகின்றது. வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது விற்பதில் பலருக்கு லாபங்கள் உண்டாகும். விற்காத இடங்கள் விற்க ஆரம்பிக்கும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் கட்டாயம் உண்டாகும். கடந்த காலத்தில் இருந்ததை விட பலர் புதிய வீட்டிற்கு குடி போகலாம். வாடகை வீட்டில் இருப்பவர்களும் தற்சமயத்தில் இருக்கக்கூடிய வீட்டை விட வசதியான வீட்டிற்கும் அழகு நிறைந்த வீட்டிற்கும் குடிபோவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை கூட வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அப்படிப்பட்டவர்களுக்கு கடன்களும் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பலருக்கு தாயின் மூலமாக லாபங்கள் உண்டாகும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் கவனச்சிதறல் ஏற்படும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கட்டாயம் கவனச்சிதறல் ஏற்படும் என்பதால் கூடுதல் கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும். பிள்ளைகளும் இந்த காலகட்டத்தில் பெற்றோர்கள் கூடுதலாக கண்காணிக்க வேண்டும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் 10லே ஆட்சி பெற்றிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் 8ஆம் பார்வையாக அவர் 5ஆம் வீட்டையும் 11இல் இருக்கக்கூடிய குரு பகவானும் பார்க்கின்றார். 5ஆம் வீட்டிற்கு குரு பகவான் பார்வையும் விழுவதனால் 5ஆம் வீட்டிற்கு தர்ம கர்மாதிகளுடைய யோகம் பூரணமாக கிடைக்கின்றது. 11ஆம் தேதிக்கு பிறகு 10இலே இருக்கக்கூடிய செவ்வாயும் 11இலே வந்து குருவும் செவ்வாயும் சேர்ந்து 5ஆம் வீட்டை பார்ப்பதினால் பூர்ணமாக கிடைக்கின்றது. இந்த காலகட்டத்தில் பலருக்கு அஷ்டம சனி நடந்தாலும் குழந்தை பாக்கியங்கள் கட்டாயம் உண்டாகும். பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்களும் உண்டாகும். உங்கள் பிள்ளைகளுடைய வளர்ச்சியை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அது அவரவர் வயதிற்கும் வளர்ச்சிக்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றார் போல் இருக்கும். அவருடைய வளர்ச்சி உங்கள் மனதை சந்தோஷப்படுத்தக்கூடிய அளவிலே கட்டாயம் அமையும் என்பது தெளிவு. 5ஆம் வீட்டின் மூலமாக பலருக்கு பலவிதமான அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் வரலாம். அது உங்கள் சொந்த ஜாதகத்தை பொறுத்த விஷயம். நிச்சயமாக உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுகிறதோ இல்லையோ, உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி கட்டாயம் உண்டு. அதை கண்டு மனமகிழக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் கட்டாயம் உண்டாகும்.
உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் குரு பகவான். அவர் தான் வீட்டிற்கு 6இலே மறைவதனால் 6ஆம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய வம்பு வழக்கு, போட்டி பொறாமை, கடன், வம்பு எல்லாம் உங்களை விட்டு விலகும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பது போல 6ஆம் வீட்டு அதிபதி தான் வீட்டிற்கு 6இலே மறைவதனால் 6ஆம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய கேடு கெடுதிகள் கூடுமான அளவுக்கு உங்களை கெடுக்காது என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு ராசி உங்களுடைய கடகத்துக்கு 7 கூடிய சனி பகவான், அவர் 8இலே வக்ரமாகி இருக்கின்றார். கணவன் மனைக்குள் நீங்கள் கட்டாயம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லையென்றால் சங்கடங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு இதன் மூலமாக பிரிவுகள் ஏற்படுவதற்கு கூட சிறிய விஷயத்தை பெரிய விஷயமாக ஊதி ஊதி பெரிதாக்கி விடுவார்கள். விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பது முதலிலே சொன்னேன். 7ஆம் வீடும் 2ஆம் வீடும் தொடர்பு உள்ள இடங்கள். அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் அமைதியை கடைபிடிக்கின்றோ, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்வு சீராக செல்லும். இல்லை என்றால் தேவையில்லாத சிக்கல்கள் மாட்டிக்கொள்வீர்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் மாத பிற்பகுதியில் திருமண முயற்சி கட்டாயம் வெற்றி அடைவதற்கு குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பூர்ணமாக அருள் பாவிப்பார்கள். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சனி பகவான், அவரும் வக்கரமாக இருக்கின்றார். கூடுமான அளவுக்கு உடல்நலத்தில் கவனம், பயணங்களை தவிர்ப்பது, இரவு பயணங்களை கட்டாயம் தவிர்ப்பது, அதிகமான அலைச்சல்களையும் அதிகமாக வெளியில் வராமல் அலைச்சல்களையும் கடினமான உழைப்பையும் நீங்கள் தவிர்ப்பது நன்மை. இல்லை என்றால் உடல்நலம் பாதிக்கப்படும். குறிப்பாக வயதானவர்கள் மிக மிக அதிக கவனமாக இருக்க வேண்டும். சிறிய குழந்தைகளும் உன்னுடைய கவனம், சிறிய குழந்தைகள் உடல்நலத்திலும் கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் குரு பகவான், 9இலே ராகு கேது சம்பந்தத்தோடு இருக்கின்றார்கள். 9 கூடியவர் 11இலே இருப்பதினால் பூர்ணமான தெய்வகடாட்சம் உண்டாகும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் லாபங்களும் வெற்றிகளும் பணங்களும் மற்ற சொத்து சம்பந்தமான யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். பலருக்கு தந்தையாலோ அல்லது உங்களுடைய முன்னோர்களோ சொத்துக்களோ கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். பலர் அந்த சொத்துக்களை விற்று உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். கடன்கள் இருந்தால் கடன்களை முழுமையாக அடைத்து விடலாம். அல்லது அந்த சொத்தை வேறு சொத்தாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். தர்ம கர்மாதி யோகம் உண்டாவதால் தான தர்மங்கள் செய்யலாம். புனித ஸ்தலங்களுக்கு செல்லலாம். புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். 9ஆம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் லட்சுமி கடாட்சம் பூரணமாக உங்களை தழுவிக்கொள்ளும். ஆன்மீக சம்பந்தமான பயணங்களும் உண்டாவதற்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடியதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் செவ்வாய், அவர் ஆரம்பத்திலே 10இல் இருப்பதினால் தொழில்துறையில் இருப்பவர்கள் கட்டாயம் ஒரு பக்கம் அஷ்டம சனி நடந்தாலும் அது எந்த தங்கு தடை இல்லாமலும் போட்டி பொறாமைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அது வளர்ந்து கொண்டே போகும். ஆனால் பணியில் இருப்பவர்கள் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். காரணம், சனி பகவானுடைய பார்வை 10ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டு அதிபதிக்கும் ஆரம்பத்திலே கிடைக்கின்றது. 16ஆம் தேதிக்கு பிறகு 10 கோடி செவ்வாய் 11க்கு வருவார். அப்பொழுது தொழிலதிபர்கள் வளர்ச்சியை காண்பார்கள். பணியில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளோ அல்லது சக ஊழியர்களோ முழுமையான அவ்வளவு ஒத்துழைப்பு கிடைக்காமல் மன அழுத்தத்துக்கு ஆளாகலாம். அவரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பலருக்கு பணியிடங்கள் மாற்றங்கள் உண்டாகும். உங்களுக்கு பிடிக்காத இடத்திலும் கூட மாற்றங்கள் வரலாம். இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அது எதிர்காலத்தில் ஏற்றமாகவும் வளமாகவும் அமைவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும்.
உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்திலே 12லும் பிறகு 7ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியிலே வருவார். 16ஆம் தேதிக்கு பிறகு தர்ம கர்மாதியோகம் 11இலே உருவாவதனால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். குறிப்பாக மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் வெற்றியும் லாபங்கள் கட்டாயம் உண்டாகும். நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு அஷ்டம சனியாக இருந்தாலும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மூத்த சகோதரருடைய சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் செல்வங்களும் உண்டாகும். அவர்கள் மூலமாக முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைப்பதற்கும் லாபங்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 12 கூடவர் புதன். அவர் உங்கள் ராசியிலே இருக்கின்றார். ராசி 12லே சூரியனும் சுக்கிரனும் இருப்பதினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் ஆரம்பத்தில் சுப செலவுகளாக இருந்தாலும் மாத பிற்பகுதியில் தேவையற்ற வீண் விரைய செலவுகளெல்லாம் வரும். அதனால் பண விஷயத்திலும் நீங்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாக்கும் பணமும் யாருக்கும் நீங்கள் இலவசமாக எனாமாக நிச்சயமாக தரக்கூடாது, வாக்கியம் தரக்கூடாது. இல்லை என்றால் மாட்டிக்கொள்வீர்கள் என்பது தெளிவு. தேவையற்ற பயணங்களை கட்டாயம் நீங்கள் 100% தவிர்க்க வேண்டும். தேவையான பயணங்களாக இருந்தால் தெளிவாக தெரிந்தால் நீங்கள் பயணிக்கலாம். இல்லை என்றால் தொலைபேசி மூலமாகவே அந்த பயண விஷயங்களை நீங்கள் தள்ளி போட்டு விடலாம் என்பதே 12ஆம் வீடும் 12ஆம் வீட்டு அதிபதி புதனும் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். 19ஆம் தேதிக்கு பிறகு. ஆக அஷ்டம சனி இருந்தாலும் குரு செவ்வாயும் சூரியனும் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால், குரு செவ்வாய் சுக்கிரனும் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் பலவிதமான நன்மைகளும் தொழில்துறையில் முன்னேற்றங்களும் பிள்ளைகள் வகையில் அதிர்ஷ்டங்களும் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் தழுவிக்கொள்ளும். இந்த காலகட்டத்தில் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வந்தால் முழுமையான அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் கட்டாயம் கடகராசிக்காரர்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். கடகராசிக்கு சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடும் காலபைரவருடைய வழிபாடும் நல்ல பலன்களை தரும். திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு பசும்பால் வாங்கி தருவது எல்லையற்ற நன்மைகளை கட்டாயம் தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே சொன்ன தெய்வ வழிபாட்டு முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். செல்ல முடியாதவர்கள் திருவுருவப் படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வீட்டிலே நீங்கள் கட்டாயம் வணங்கலாம். நன்றி, வணக்கம்.